வணக்கம் தேங்க்யூ ஃபார் ஆல் ஆஃப் யூ டு ஆல் ஆஃப் யூ ஃபார் பீயங் ஹியர் நான் வந்து கொஞ்சம் வழக்கமாக தமிழ் படங்கள் பண்ணிக்கிட்டு இருந்தால் கொஞ்சம் தமிழ் ஃப்ளூவெண்ட்டாக வரும் பட் இப்போ லாஸ்டாக பண்ண தமிழ் படமே காவிய தலைவன் ஸோ ஆமாம் இப்போ கொஞ்ச நாள் முன்னாடி தான் இது தமிழில் டப் பண்ணேன் ஸோ ஆமாம் ஒரு ஒரு டூ டேஸ் தமிழ் பேசினோங்கிற ஒரு ஒரு கான்ஃபிடன்ஸ் இப்போ இருக்குது நேற்று தான் ஆக்சுவலி ஹி வாஸ் ஆஸ்கிங் சார் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இருக்கு ஸோ ஸோ ஃபிஃப்டீன் ஐ யூ ஆஸ் நான் சொன்னேன் இப்போ வந்து இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஒன் இயர் ஒன் மினிட் கல்குலேட் பண்ணா கூட ஃபிஃப்டீன் மினிட்ஸ் பத்தாது ஏன்னா இது ஒரு சிக்ஸ்டீன் இயர் லாங் ஜேர்னி டூ தௌசண்ட் எயிட்ல தான் ஆக்சுவலி டேரக்டர் டிசைட் டு டூ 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 ஆடு ஜீவிதம் அண்ட் தௌசண்ட் தௌசண்ட் எயிட் தான் ஃபர்ஸ்ட் கேம் இப்படி நான் இந்த படம் பண்ண போறேன் நீ தான் இதில் நஜீபா நடிக்கணும்னு சொல்லி

அண்ட் எல்லாருமே அவர் வந்து ஆல்ரெடி மாமுட்டி சார் வச்சு படம் பண்ணார் மோகன்லால் சார் வச்சு படம் பண்ணார் ஸோ ஆல் பிக் ஸ்டார்ஸ் வாண்டட் டு டூ ஒரு பிளெஸி படம் ஆகுது லைஃப்ல பண்ணோங்கிற ஒரு ஒரு ஆசை எல்லாருக்குமே இருந்தது ஸோ அப்படிப்பட்ட பர்சனலில் இருக்கிற ஒரு ஃபில் மேக்கர் ஃபார் த நெக்ஸ்ட் சிக்ஸ்டீன் இயர்ஸ் டிசைட்ஸ் தட் இல்லை நான் இந்த ஒரு படம் தான் பண்ண போறேன் அப்படிப்பட்ட கன்விக்ஷன் வந்து இட் இஸ் வெரி வெரி ரேர் டு ஃபைண்ட் ஃபொர்கெட் அபவுட் சினிமா ஈவன் இன் லைஃப் இட் இஸ் வெரி ரேர் டு ஃபைண்ட் இது இந்த படம் பொறுத்த பெரிய ஜர்னி இது டூ தௌசண்ட் நைன்ல வந்து ஏன்னா இவ்வளோ பெரிய படம் இந்த இந்த பட்ஜெட்டில் இந்த ஸ்கேல இந்த கேன்வாஸ்ல வந்து டூ தௌசண்ட் எயிட் நைன் டைம்ல இட் இம்பாசிபிள் டு இமேஜின் எஸ்பெஷலி ஃப்ரம் த மலையாளம் இண்டஸ்ட்ரி அந்த பத்து வருஷம் அந்த பத்து வருஷம்

it's story i have to actually i don't know if rahman also knows this uh, i have to i don't know if i've said this but it's in a story i have to tell you sir uh, so when sir and me i remember it was in my vanity van in 2009 i think so like the first discussion we had is who's doing the music who's doing the music so only two names actually we, we were of course when you dream you can dream limitless a dream pandala so two names we uh, discussed one the first name is air romancer sir and second name is Hans Zimmer. so we actually mailed uh, both Hans Zimmer sir and air romancer sir and we got the reply first from Hans Zimmer's team i think because we i think we mailed the wrong email address <laughs> so Hans Zimmer or the team the team manager or the reply but then we got the opportunity to டு ஆக்சஸ் சார் அந்த எப்படி ஹவு கூட தெரியல ஃபார் அஸ் கேரளா ஸ்டில் திங்க் அவர் வந்து நம்ம ஆளு என்ன ஃபஸ்ட் படம் யோதா மலையாளத்தில் ஹீஸ் லைக் வென் யூ யூ ரமான் சார் இன் கேரளா பீப்புள் லைக் லைக் மலையாளி ஒளி பட் நோ டு கெட் ஆக்சஸ் டு ஹிம் அண்ட் தி ஒரு ஃபேக்கல்டி ஆஃப் அ சொல்றது வந்து தி எக்ஸ்பர்ட்ஸ் இன் ஹிஸ் ஆரோன் கிராஃப்ட் மட்டும் கிடையாது யூ ஷுட் பி ஏபிள் டு ஸ்பாட் சம் ஸ்பெஷல் இல்ல ஸோ அந்த அளவில் வந்து ஹீ இஸ் ஒன் ஆஃப் த கிரேட்டஸ்ட் ஜீனசஸ் டு ஹேவ் லிவ் இன் ஆர் டைம்ஸ் ஐ திங்க் இட் இஸ் தேட் தட் ஃபஸ்ட் மீட்டிங்லேயே வந்து ஐ திங்க் ரோம் சார் அண்டர்ஸ்டுட் தட் வி ஆர் ட்ரைங் டு புல் ஆஃப் சம்திங் வெரி ஸ்பெஷல் அண்ட் ஹி செட் எஸ் ஐ எம் டூயிங் த ஃபிலம் ரோம் சார் பேர் வந்து இட் காட் அசோசியேட் வித் த ப்ராஜெக்ட் இஸ் வென் சடன்லி யூனோ ஈவன் இன் கேரளா அந்த டைமில் டைம்ல ரோமான் பண்ணுறாரா ஐயோ அப்போ அந்த லெவலா படம் அந்த அப்படிப்பட்ட ஒரு டாக் வந்து இட் இட் ரியலி ஹெல்ப் ட்யூரிங் ஆப் ஸ்டேஜ் டுஸ் ஆப்பர்ச்சு ரோமான் சார் பார் ஷோய் த ட்ரஸ்ட் இன் திஸ் ப்ராஜெக்ட் அண்ட் மோர் இம்பார்ட்டன்லி இன் பிளஸ் இஸ் விஷன்லி டூ தௌசண்ட் அட் ஷூட்டிங் அண்ட் ஸோ இதில் வந்து பெரிய இஸ் பார்ட் ஆஃப் பிளேயிங் ரோல் ஏன்னா வந்து ஒரு த்ரீ த்ரீ அண்ட் ஹாஃப் இயர்ஸ் ஒரு டெசர்ட்ல வந்து ஸ்டக்கான ஒருத்தரோட கதை இது கதை கிடையாது ஆக்சுவலி இது வாழ்க்கை ஒருத்தர் நிஜமாவே வாழ்ந்த வாழ்க்கை அது அனதர் டிஸ்கஷன் இந்த படத்தோட பிகினிங் போர்ஷன்ஸ்ல நான் நிறைய வெயிட் போட்டேன் வந்து நிறைய வெயிட் அப்புறம் இஃப் யூ ஸ்டார்ட் லூசிங் சேஞ்ச் பயங்கரமா இருக்கும்னு சொல்லி ஐ புட் ஆன் வெயிட் அண்ட் தி கேரளா போர்ஷன்ஸ் வாதம் புட் ஆன் வெயிட்

Uh, I remember the locals the Algerian locals telling us we ourselves haven't seen these places so we shot one big uh, portion of the film then we came back to Jordan and le uh, 2020, we couldn't do the portions that we couldn't shoot we completed there in Jordan and uh, finally we came back to Kerala and the film we finished shooting in 2022 a couple one and a half years long post-production process uh, இந்த ட்வெண்ட்டி எயித்துக்கு இவ்வளோ பெரிய கதையோட கிளைமேக்ஸ் ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் டூ தௌசண்ட் நைன் டூ தௌசண்ட் எயிட் டைமில் வென் ஐ செட் எஸ் டு த ஃபிலிம் ஐ நான் வந்து ஐ ஹேடன் காட்டன் மேரிட் ஐ ஆஸ்லி வாசன் அ ஃபாதர் நான் ப்ரொடியூசர் ஆகலை டைரக்டர் ஆகலை டிஸ்ட்ரிபியூட்டர் ஆகலை இந்த எல்லா மாற்றங்களும் என் லைஃப்பில் நடந்தது இந்த ஆடு ஜீவிதம் ஜேர்னியோட நடுவில் தான் ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அந்த டுவெண்ட்டி எயிட் ஆஃப் மார்ச் இட் இஸ் ஆல்மோஸ்ட் லைக் ஒன் ஃபேஸ் ஆஃப் மை லைஃப் இஸ் கல்மினேட்டிங் அதில் வந்து ஒரு ஒரு பெரிய சந்தோஷம் என்னென்னா ஃபைன்லி வென் இட் இஸ் ரிலீஸிங் நௌ ஐ கெஸ் இட்ஸ் ரிலீஸிங் அட் அ டைம் விச் இஸ் கிரேட் ஃபார் சினிமா இன் ஜென்ரல் அண்ட் ஃபார் மலையாளம் சினிமா இன் பர்டிகுலர் இந்த படம் ரைட் ஃப்ரம் த பிகினிங் வி ஆல்வேஸ் தாட் வென் எவர் இட் இஸ் ரிலீஸிங் வி ஷுட் ட்ரை அண்ட் கெட் தி பெஸ்ட் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் த மார்க்கெட் லீடர்ஸ் டு டிஸ்ட்ரிபியூட் டிஸ் ஃபிலம் ஃபார் அஸ் இன் எவ்ரி மார்க்கெட் ஸோ ஐ ஷுட் டேக் திஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இன்ஸ் ஹியர் இன் சென்னை அண்ட் ஸ்பீக்கிங் டூ அபவுட் த தமிழ் வருஷன் தேங்க்யூ உதயநிதி ஸ்டாலின் சார் நான் ஒரு ஃபோன் கால் தான் அவருக்கு பண்ணேன் ஐ கால் உதய ஒன்ஸ் ஐவ் நெவர் ஸ்போக்கன் டு ஹிம் பிஃபோர் தாட் அண்ட் ஐ டோல்டிம் இப்படிப்பட்ட ஒரு ப்ராஜெக்ட் இது ஒரு இண்டஸ்ட்ரியோட ஒரு பேஷன் ப்ராஜெக்ட் இவ்வளோ வருஷங்கள் இதோட எஃபர்ட் இது ரெட் ஜாயின் தமிழ்நாட்டில் ரிலீஸ் பண்ணா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கும்னு சொன்னேன் And I think Uday were artist, so probably he understood what I meant. Or um, Uday probably related to what it would mean to a group of artists to have uh, thrown their conviction, time, and effort behind something like this, and he gladly agreed. So thank you so much to Red giant and Uday Nidhi sir for backing our film and showing faith in us. Kandipa, twenty eighth of March, world over, the film will release. Please do watch the film. This pathetrakumbodu, one mega big issue, you guys

ஆடு எனக்கு வந்து பிகினிங் டு என் ஆஃப் ஈவன் ஆஸ் வி ஸ்பீக் டுடே இது ஒரு ஒன் ஹோல் எக்ஸ்பீரியன்ஸாக தான் என் மனசில் இருக்குது ஆக்சுவலி ஐ எம் நாட் ஏபிள் டு டிஃப்ரென்ஷியேட் டேஸ் சீன்ஸ் இவென்ட்ஸ் ஐ என்ன என்ன பிகாஸ் எனக்கு வந்து இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஓவர் மெமரி வந்து பசி இந்த இந்த அதான் ஜிம்முக்கு போய் சிக்ஸ் பேக் எல்லாம் நானும் பண்ணியிருக்கேன் ஆக்சுவலி அது வந்து இன்னொரு இட்ஸ் ப்ராசஸ் இந்த இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் லுக் லைக் சம்படி சம்படி ஹூ ஹூ ஆக்சஸ் இன் ஃபுட் ஸ்டாவிங் அதுக்கு ஒரே வழி தான் பண்ணிட்டு இருந்தேன் ஆல்மோஸ்ட் டைம்ஸ் ஃபாஸ்ட் யூஸ் த்ரீ டேஸ் செவன்டி டூ ஹவர்ஸ் ஸோ இந்த படம் வந்து ஷூட்டிங் பண்ணிட்டு போயிட்டு இருக்கும்போது என்னோட ஞாபகத்தில் வந்து பசி தான் மெயின் வென் ஐ வேக் அப் ஐ எம் த்ரூ த டே ஐ எம் ஹங்க்ரி வென் ஐ கோ ஸ்லீப் ஐ எம் ஹங்க்ரி ஸோ அதர் தேன் தேட் ஐ கே நாட் டிஃப்ரென்ஷியேட் பிட்வீன் டேஸ் சீன்ஸ் எல்லாம் இதோ ஒரு ஒரு பெரிய ஒரு ஜாயண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் லைக் ஐ ஃபீல் லைக் ஐ ஹவ் த்ரூ தேட் ஸோ ஆமாம் இட்ஸ் இட்ஸ் டஃப் ஃபார் மீ டு பிக் ஒன் வெரி ஹாப்பி அண்ட் ப்ரவுட் டு பி வித் திஸ் மூவி ஆடி வித் ஆல் தீஸ் லெஜண்ட்ஸ் ரோமன் சார் பிளஸ் சார் ஆக்சுவலி ஸ்ரீகர் பிரசாத் சார் இஸ் நாட் ஹியர் எல்லோரும் ரொம்ப ஃபேன் எனக்கு அவரோட ஃபேன் எல்லோருடைய ஃபேன் ஆக்சுவலி அண்ட் வாட் திஸ் மூவி ஷூட் வந்து அல்ஜீரியா ஜோர்டன் இந்த மாதிரி டெசர்டில் ஷூட் பண்ணியிருக்கோம் எக்ஸ்ட்ரீம் வெதர் கண்டிஷன் ரொம்ப கஷ்டப்பட்டு நிறைய பேர் இதில் ஒர்க் பண்ணியிருக்கோம் ஐ ஆஃப் திஸ் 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 ஃபர்ஸ்ட் டைம் ஹியர் லைக் ப்ளீஸ் தியேட்டர் இந்த படத்தில் பெரியவனே என் ரஹமானே அந்த சாங் நான் எழுதியிருக்கேன் இது வரைக்கும் நாலஞ்சு பாட்டு ரஹ்மான் சார் இசையில் பண்ணியிருக்கேன் லேட்டஸ்ட் வந்து ஜலாலி லால் சலாம்ல பண்ணது ஐ டோன் நோ இட்ஸ் ரைட் டு மென்ஷன் ஹியர் பட் இந்த சாங் இது எனக்கு ரொம்ப ஒரு ஸ்பெஷல் சாங் அப்படின்னு சொல்லணும் ஏன்னு சொன்னால் ரமன் சாரோட மெலடிக்கு எழுதுறது அப்படின்றது ஒரு பெரிய கனவு அந்த கனவு வந்து நினவாகிறது அப்படிங்கிறது லைஃப் டைமில் ஒன்ஸ் கிடைச்சாலே அது பெரிய விஷயம் எனக்கு அது இப்போ கிடச்சிருக்கு அண்டு இந்த சாங் பொறுத்த வரைக்கும் இது இந்த பாட்டை எழுதும்போது எனக்கு ஃபர்ஸ்ட்டு மலையாளம் வேர்ஷனுடைய லிரிக்ஸோடைய ட்ரான்ஸ்லேஷன் கொடுத்தாங்க பட் அதை பா அதை பார்க்கும்போது எனக்கு அதை அந்த அளவுக்கு அதை ரிலேட் பண்ணிக்க முடியாதனால விஷுவல்ஸ் சாரோட ஸ்டுடியோவில் போய் கேட்டு பார்த்தேன் அந்த பாட்டிலில் ஃப்ளூட் வச்சுட்டு ப்ளே பண்ணுற அந்த கிளிப்பு பார்த்தேன் அதை பார்த்ததுக்கப்புறம் ஒரு விஷயம் நான் துவக்கத்தில் எழுத தூங்கும்போது எனக்கு சொல்லி கொடுத்தவங்க சொன்னது எந்த ஒரு பாட்டாக இருந்தாலும் அந்த மெட்டே வந்து அதுக்கான சரியான சொற்களை கொடுத்துரும் வார்த்தைகளை கொடுத்துரும் அப்படின்னு எனக்கு ஒரு மென்டர் ஒருத்தவங்க சொன்னாங்க அதே மாதிரி இந்த சாரோட பாட்டில் இந்த இந்த இசையில் வந்து இந்த இசை வந்து எனக்கு தேவையான சொற்களை கொடுத்துட்டே வந்தது அதெல்லாம் கொடுத்தது அதை வச்சு தான் இந்த பாட்டை நான் எழுதியிருந்தேன் இதில் வந்து நான் எழுதும்போது இந்த இதில் ஒரு சார்ன்னா வந்து கண்ணுக்குள் ஏறிய முள் கனவோ அப்படின்னு ஒரு வேர்டு எழுதியிருந்தேன் லாஸ்ட்டாக சார் அதை ஃபைனலைஸ் பண்ணும்போது சொன்னாங்க அவ்வளோ டார்க்காக வேணாம் அது வந்து கண்ணுக்குள் ஆடிடும் போய்க்கணவோ அப்படின்னு நான் அதுக்கப்புறம் மாற்றினேன் அதுக்கப்புறம் மாற்றினதுக்கப்புறம் இன்றைக்கி இந்த பாட்டு ஸ்பாட்டிஃபைல வந்துடுச்சுன்னு சொல்லி ஃப்ரெண்ட்ஸ்லாம் லிங்க்கில் அனுப்புனாங்க அனுப்பும்போது தான் பார்க்க கேட்டு பார்த்தேன் கேட்டு பார்க்கும்போது அது வேறு ஒரு லெவலுக்கு போயிடுச்சு சாங் எமோஷனலி மியூசிக்கெல்லாகவும் அந்த அந்த லிரிக் வந்து ரொம்ப என்ரிச் ஆகிடுச்சு அந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணாங்க ப்ளெஸி சாருக்கு என்னுடைய பர்சனல் தேங்க்ஸ் அண்ட் பிருத்திவிராஜ் சார் உங்களுடைய மொழி படம் என்னுடைய ஆல் டைம் ஃபேவரட் ஏன்னா அந்த படத்தை வந்து எத்தனை வாட்டி பார்த்துருக்கேன்னு தெரியாது இட்ஸ் மை ஆல் டைம் ஃபேவரட் அண்ட் செகண்ட் டைம் ஸ்நேகன் சாரோட அந்த ஸ்டேஜ் ஷேர் பண்ணிக்கிறேன் முன்னாடி லால் சலாம் அவரோட ஸ்டேஜில் இருந்தேன் அதுக்கப்புறம் இப்போது அண்டு இந்த மூவி பற்றி சொல்லும்போதே சொல்கிறாங்க சர்வைவல் அட்வென்ச்சர் அப்படின்ற ஒரு ஜானர்களை ஃபிக்ஸ் பண்ணுறாங்க சர்வைவல் இஸ் இட்ஸ் செல்ஃப் அர் அட்வென்ச்சர் நம்ம எல்லாருக்குமே ஒரு அட்வென்ச்சரில் தான் போயிட்டு லைஃப்பில் அண்ட் அன்டில் வி ரீச் அவர் கோல் அ ஓல் லைஃப் பிகம்ஸ் எ டெசர்ட் வேர் வீ ஹேவ் டு ஸ்ட்ரைவ் த்ரூ எவ்ரி திங் அப்படின்றதான் நம்மளோட லைஃபோட மீனிங்காக இருக்குது எனக்கு இன்றைக்கி அந்த டெசர்ட்டை விட்டு வெளியில் வந்த மாதிரி இன்றைக்கி லைம் லைட் முன்னாடி நான் வந்திருக்கிறது எனக்கு இன்றைக்கி ஒரு ஜீவிதம் கிடைத்த ஒரு மொமெண்ட் இது தேங்க்ஸ் டு காட் அண்ட் தேங்க்ஸ் டு எவ்ரி ஒன் ஹூ ஹாஸ் கிவன் மீ திஸ் ஆப்பர்ச்சுனிட்டி தேங்க் யூ ஸோ மச்